ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வீடியோ வந்து எதற்கான வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக வந்து ஒரு சிஸ்டரை வந்து கேள்வி கேட்டுட்ருக்காங்க. லைவ் போடும்போது சரி, வீடியோ ஷார்ட்ஸில் வந்து ரெண்டு டைம் கேள்வி கேட்டாங்க. அது என்ன கேள்வினா, அந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கான பதில் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். சிஸ்டர், எனக்கு வந்து துணி தைக்க தெரியும், நல்லாவே வந்து துணி தைப்பேன். 1, 2 அக்கம் பக்கத்துலேயும் நான் தைச்சி கொடுத்துட்ருக்கேன். ப்ளவுஸு, சுடிதார் தான் எனக்கு தைக்க தெரியும், தைச்சி கொடுத்துட்ருக்கேன். பக்கத்தில் இருக்கிறவங்களும் சரி, சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க வந்து அப்பப்போ 1, 2 துணி எடுத்துன்னு வந்து கொடுத்து என்கிட்ட தையின்னு சொல்கிறாங்க. நான் தைச்சி கொடுக்குறது அவங்களுக்கும் ஓகேவாக தான் இருக்குது. ஆனால் என்னால் வந்து துணி வந்து தைக்க முடியல சிஸ்டர். நீங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, உங்களால் எப்படி பண்ண முடியுது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இது வந்து இதுக்கான பதில் வந்து இதை நீங்கள் இன்னும் எனக்கு கமெண்ட் பண்ணி தான் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஒன்றுமே இல்லை, சாதாரண ஒரு விஷயந்தான். நான் வந்து எனக்கான டைம் நான் எப்படி ஒதுக்கிக்கிறேன்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ஏதாவது வந்து ஒரு சம்பாதிச்சு தான் ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கோம் இல்லையா? அது வந்து நம்மளுடைய இது நம்ம டைலரிங் கற்றுக்கிட்டு நம்ம வீட்டிலேருந்தே பார்க்குறோம். இதுவே நீங்கள் வந்து இந்த டைலரிங் வந்து கற்றுக்கல, இன்னொரு வேலைக்கு போய் தான் நீங்கள் ஏர்ன் பண்ணணும்னு இருக்குது அப்படின்னா, ஒரு கம்பெனிக்கோ ஒரு ஆஃபீஸ்க்கோ நீங்கள் எங்கிட்டாவது வெளியில் தான் வேலைக்கு போயிட்டு ஆகணும் இல்லையா? இப்போ மேக்ஸிமம் வந்து வேலைக்கு போகணும் அப்படின்னாலே காலையில் வீட்டு வேலையெல்லாம் நம்ம எல்லாத்தையும் முடிச்சுட்டு பஸ்ஸோ ஆட்டோவோ இல்லை சைக்கிளோ எப்படியோ அதை எடுத்துகிட்டு தான் நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம வந்து அந்த வேலை செய்கிற இடத்துக்கு போகணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ஜவுளி கடையில் வந்து நம்ம வேலை பார்க்குறோம் அப்படின்னா ஒரு 9 மணிக்கெலாம் வந்து இப்போ நம்ம ஜவுளி கடையில் வந்து இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், 8:30 மணிக்கெலாம், 8 மணி இல்லை 8:30 மணிக்கெல்லாம் நம்மளுடைய வீட்டு வேலையை அத்தனையுமே முடிச்சுட்டு கரெக்டாக 9 மணிக்கெலாம் நம்ம வந்து ஜவுளி கடையில் இருக்கிற மாதிரி பிளான் பண்ணிவிட்டு, நம்ம ட்ராவலுடைய டைம் எல்லாமே பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வீட்டிலேருந்து நம்ம கிளம்புவோம் இல்லையா? அதே தான் நம்மளுடைய ஒர்க்குலேயும். வீட்டில் இருந்து பண்ணாலும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு நான் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவேன். நம்மளுடைய ஒர்க்கு வந்து ஸ்டூடெண்ட் வந்து நான் 10 மணின்னு சொல்லியிருக்கேன், அவங்க வந்து 10:15, 10:30 மணி, மேக்ஸிமம் 10:30 மணிக்குள்ளே வந்துடுவாங்க. நான் வந்து 10 மணின்னு செட் பண்ணிவிடுவேன். 10 மணிக்கெல்லாம் என்னுடைய ஒர்க்கு சமைக்கிறதா இருக்கட்டும், பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்புறது, துணி துவைக்கிறது, நம்ம வீட்டில் இருக்கிற அத்தனை ஒர்க்குமே வந்து மதிய சாப்பாடு செய்கிறது எல்லாமே அந்த 10 மணிக்கு 9 மணிக்கு அந்த 9 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவேன். அத்தனை வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரெடி ஆகிறது, சாமி கும்பிட்றது, குளித்து சாமி கும்பிட்றது, சாப்பிட்றது, நம்ம குட்டி பையனை வந்து தூங்க வைக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாமே அந்த 1 ஹவரில்.
ஆல்மோஸ்ட் நான் கரெக்டாக 10 மணிக்குள்ளவே வந்து ரெடி ஆகிடுவேன். பிள்ளைங்க வந்துட்டு வரும்போதெல்லாம் வந்து பார்த்தோன்னா, நான் அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி நான் ரெடியாக இருப்பேன். அவங்க வந்ததுக்கப்புறம் நான் போய் சமைக்க போகிறேன், துணி துவைக்க போகிறேன்னு அவங்கள விட்டு நான் போக மாட்டேன். அவங்க வந்து அவங்களுடைய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புற வரைக்குமே நான் அவங்க கூட தான் இருப்பேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருந்து நம்ம துணி தைக்கிறோம், எப்போ வேணாலும் தைச்சிக்கலாம். நம்ம துணி நம்ம வீட்டிலேருந்து தைக்க போகிறோம், நம்ம மிஷினு சோறாக்கிட்டு மதியமாக தைச்சிக்கலாம். மதியம் சாப்பிட்டுட்டு சாயந்தரமாக தைச்சிக்கலாம். சாயந்தரம் அப்படியே இருந்துட்டு நைட்டுக்காக தைச்சிக்கலாம். டைம் ஆகிடும். அப்படியே தூக்கி மூட்டை கட்டி வச்சுருவோம். நாளைக்கு கட்டலாம், நாளைக்கு தைக்கலாம், நாளைக்கு வெள்ளிக்கிழமையா, சரி நாளைக்கு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுற வேலை இருக்கும், வீடு கழுவணும் மொழுகணும், சனிக்கிழமை பண்ணலாம். சனிக்கிழமை பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, அதை எடுப்பாங்க இதை எடுப்பாங்க, பண்ண முடியாது. இந்த மாதிரி ஒரு ஒரு நாளாக வந்து உங்களுக்கு தள்ளி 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 நீங்கள் போட்டுக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த வீட்டிலேருந்து நம்ம ஒர்க் பண்ணுறோம், நம்ம வீட்டிலேருந்து துணி தைக்கிறோம், அந்த வீட்டிலேருந்துன்ற கதையை நீங்கள் வந்து மறந்துடுங்க. நீங்கள் வந்து வெளியில் வேலைக்கு போகிற ஒரு டைமிங் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வந்து வெளியில் வந்து ஒரு கடைக்கோ ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரோ நீங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் எந்த டைமிங்லாம் நீங்கள் அங்கே இருப்பீங்க. அதனால் அந்த டைம் வந்து வீட்டில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கான டைம் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஒர்க் வந்துட்டு அதுக்கேற்ற டைமையும் நான் பிரித்து வச்சுக்கிட்டு நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே காலையில் 10 மணிக்கு 10:30 மணிக்கு வராங்களா, நான் 10 மணிக்கெலாம் ரெடியாக இருந்துருவேன். அப்படி நமக்கு ஏதாவது வந்து உடம்பு முடியாமல் இல்லை குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாமல் அந்த மாதிரி எங்கிட்டாவது எப்படாவது வந்து ஒரு சில வேலையை வந்து பெண்டிங் இருந்துடும். அந்த வேலையை வந்து என்ன பண்ணுவேன்னா அந்த வேலையை நிப்பாட்டி வச்சுருவேன். என்னுடைய டெய்லி ரொட்டீன் வந்துட்டு இந்த என்னுடைய பிஸ்னஸாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நான் ரன் பண்ணிட்டு தான் இருப்பேன். ஒரு துணி துவைக்கிறேன், அது லேட் ஆயிடுச்சுன்னா பிள்ளைங்களாம் வந்து போனதுக்கப்புறம் அந்த துணியை துவைப்பேன். அந்த மாதிரி தான் நேரத்தை வந்து நம்மளா வந்து கணக்கெடுப்பு பண்ணிக்கிறது தான். நம்ம வீட்டிலேருந்து பண்ணுறோம், நம்ம பொறுமையாக பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணலாம் அப்படின்னு அந்த வீட்டிலேருந்து நம்ம தைக்கிறோம் வைக்கிறோன்ற அந்த ஒரு கான்செப்ட் அதை விட்டுருங்க. வெளியில் வேலைக்கு போகிறேன்ற அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு வாங்க. அப்போ தான் வந்து உங்களால் டெய்லியும் உங்களால் கண்டினியூ வந்து உங்களுடைய ஒர்க் பண்ண முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது வந்து கரெக்டாக அதை மட்டும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா.